விவிலிய பழைய ஏற்பாட்டில் ஒரு சட்டம் இருக்குது. அந்த சட்டத்தின்படி பார்த்தோம்னா பன்றி இறைச்சி சாப்பிடுவது தடை செய்யப்பட்டிருக்கு. ஆனால் புதிய ஏற்பாட்டில் திருத்தூதர் பவுல் சொல்லியிருக்காரு, நன்றி செலுத்தி ஏற்றுக்கொண்டால் எல்லாமே சுத்தமாகும்ன்று. அப்போது பழைய ஏற்பாட்டுக்கும் புதிய ஏற்பாட்டுக்கும் நடுவில் என்ன நடந்துச்சு? இந்த ரெண்டு கருத்தை பற்றி வேதத்தில் என்ன சொல்லியிருக்குன்னு பார்க்கலாம். தொடக்க நூலில் ஒன்றாம் அதிகாரம் முப்பத்தோராவது வசனத்தில் கடவுள் தாம் உருவாக்கிய அனைத்தையும் நோக்கினார், அவை மிகவும் நன்றாக இருந்தன. அப்படின்னா அதில் பன்றியும் இருக்கும் தானே. கடவுள் படைத்த எல்லா உயிர்களும் இயல்பில் நல்லது தான். இதில் நல்லது கெட்டது, சுத்தம் அசுத்தம் எதுவுமே கிடையாது. லேவியர் பதினொன்று இணைச்சட்டம் பதினாலில் கடவுள் இஸ்ரேலருக்கு உணவு விதிகளை வழங்குறாரு. அதன்படி சுத்தமான விலங்கு அசுத்தமான விலங்கு என வேறுபடுத்தி காட்டுறாரு. ஆனால் அவர் சொன்ன விலங்கு இயற்கையிலே நல்லது தான். ஆனால் அந்த ஆன்மீகத்துக்காக அவை அசுத்தமாக வேறுபடுத்தி காட்டப்பட்டு.